Today we are launching Eki Homa products in India. தமிழ்ல ஓகே ஸ்டார்ட். வணக்கம். இன்னைக்கு எக்கி ஹோமா ப்ராடக்ட்ஸ் இந்தியாவில் லான்ச் பண்ணுறோம். ஹோமா வந்து வேர்ல்டுலேயே ஒரு top 5 sewage pump company. இந்தியாவில் எக்கியோட ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு we are launching in India. Same German quality, made in India. Not only proud moment for Eki but also whole of India. ஏன்னா நாங்கள் இங்கே பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜெர்மனி மற்றும் 110 நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் ஆகுது. So I think it's a really great day for Eki and a great day for India. So this is what all about it.
என்ன அதெல்லாம் சொல்லுங்கள்.
So Eki Homa range பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இந்தியாவில் வேஸ்ட் வாட்டரில் வந்து clog defence is the big issue. So we've launched the clogging is a big issue. So we've launched clog defense sewage pumps specially designed for இந்தியாவோட டஃப் sewage கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம்.
இல்லை, இந்தியாவுக்கு என்ன இப்போ தான் வைக்கிறாங்க. பட் இந்தியாவுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் எப்பவுமே கொஞ்சம் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம எல்லாமே இந்தியனைஸ் பண்ணுறோம்ல, இங்கே யார் வந்தாலும் அது மட்டும் தான் இங்கே பண்ணி அதே குவாலிட்டிக்கு இங்கே பண்ணிட்டு இருக்கோம். இதே பம்ப் வந்து ஜெர்மனிக்கும் அனுப்புகிறோம். ஏன்னா அங்கே ஒரு மார்க்கெட் இருக்குது அதுக்கு. ஸோ அவங்க உலகம் பூரா அதை வைக்கிறாங்க. ஜெர்மனி முதல்ல ஜெர்மனி கம்பெனி தான் குவாலிட்டி சரியாக இருக்கா பார்த்து அதுக்கப்புறம் தான் இங்கே இந்தியாவில் ரிலீஸ் பண்ணுறதா டிசைட் பண்ணி அதுக்கு இப்போ இந்தியா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டெப். இன்னும் நிறைய பண்ண வேண்டி இருக்குது. இப்போ ஃபேக்ட்ரி சின்னதாக இருக்குது. இந்த ஃபேக்ட்ரி முடிஞ்ச உடனே இன்னொரு பெரிய ஃபேக்ட்ரி போடணும். பட் மெயின் எங்களுக்கு என்னென்னா பம்ப் ரிலையபிளாக இருக்கணும், அதோட திறன் நல்லா இருக்கணும், அதை குறைக்கக்கூடாது. இந்தியான்னு சொல்லி அதை குறைக்கக்கூடாது. இதே மாதிரி நம்ம மார்க்கெட் டெவலப் ஆகிறப்ப இந்த பம்பை கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைனை மாற்றி எது தேவையோ நம்ம ஊருக்கு அது பண்ணணும். இப்போ நிறைய பேசிட்டு இருக்கோம் மேட் இன் இந்தியா ஃபார் இந்தியான்னு. அங்கே டெல்லியில் ஆத்ம நிர்பர்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து தன்னம்பிக்கையோடு நம்ம பம்பு உலகம் போகிற மாதிரி இங்கே பண்ணுற மாதிரி கோயம்புத்தூரில் பண்ணுற மாதிரி அதான் ஒரு உத்தேசம் எங்களுக்கு. அதான் தொடங்கியிருக்கோம் இப்போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ்.
சார், வேஸ்ட் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது நமக்கு பெரிய சேலஞ்ச் சொன்னாங்க.
ஆமாங்க.
எந்தெந்த ஏரியாவில் கவர் பண்ணுவோம்?
இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோங்க, நாங்கள் முனிசிபாலிட்டிக்கு இன்னும் போகலைங்க. முனிசிபாலிட்டி வந்து கொஞ்சம் அதுக்கு இதெல்லாம் வேணும். இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இப்போ வந்து பில்டிங் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரி பார்க்குறோம். ஏன்னா அந்த பம்ப் சைஸ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். முனிசிபாலிட்டி போனால் பெரிய பெரிய பம்ப் பண்ண ஆரம்பிக்கணும். அது கொஞ்சம் அடுத்தது வரும். இப்போதைக்கு வந்து இந்த சைஸ் என்ன இருக்கோ நம்ம வந்து மெயின்லி இப்போ ஒரு ஹோட்டல் எடுத்துக்கோங்க, அவங்க சூவேஜ் ட்ரீட்மெண்ட்டே வச்சுருக்காங்க. அந்த ட்ரீட்டட் வாட்டர் திருப்பி யூஸ் பண்ணுறாங்க. ரீயூஸ் ரீசைக்கிள் சொல்கிறோம்ல சஸ்டைனபிலிட்டிக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லா பெரிய பில்டிங்க்கும் ஒரு இப்போ லா இருக்குது, சூவேஜ் பண்ண ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்ட்டு. அதான் முதல்ல பார்க்குறோம். அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியில் இந்த எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட், நம்ம திருப்பூரில் சென்ட்ரல் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்லாம் இருக்குங்களா, அதெல்லாம் பார்க்குறோம் எங்கெங்கே இருக்கும். இப்போ நிறைய ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வருது யூரோப்லேருந்து வந்து பம்புக்கெல்லாம். அந்த ரீப்ளேஸ்மெண்ட் மார்க்கெட்டும் எப்படி நம்ம வந்து இங்கேயே பண்ணலாம், அதே குவாலிட்டியில் இங்கேயே எப்படி கொடுக்கலாம், அதான் பார்த்துட்டு.
Thank you.